அவ்வளவு ஆத்திரமா பேசுற இல்ல, திமுக கூடவே கூடாது இல்ல. உனக்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், உனக்கு செல்வாக்கு இருந்தால் இந்த ரெண்டு இயக்கத்தோட என்னைக்கும் வராத. நீ தனியாவே நீ உன் பாட்டையை போடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். அதிகாரத்தை என்னிடத்திலே கொடுங்கள். அதிகாரத்தை உங்ககிட்ட கொடுத்தா என்ன நடக்கும்? கொஞ்சம் அதிகாரம் கொடுத்தா நீ மட்டும் தான் மந்திரியான.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தனியாக தேர்தலில் போட்டியிட உங்களுக்கு தைரியம் இருக்கான்னு கேட்கிறார். நான் சொன்னேன், அவருக்கு வரலாறு தெரியாது ஏவாவேலுக்கு, எத்திராஜுலு வஜ்ரவேலுக்கு. ஏன்னா அவர் எந்தெந்த கட்சியில இருந்துட்டு வந்திருக்கிறார். அண்ணா திமுகவில் போனார், அப்புறம் அந்த என்னது? டி ராஜ் என்னென்னமோ போயிட்டு வந்தார். இப்போ திமுக இருக்கிறார். அதாவது திமுக தொடங்கி 75 ஆண்டுகள் ஆகிறது. 49ல தொடங்கப்பட்ட திமுக கிட்டத்தட்ட 15 சட்டமன்ற தேர்தலில் சந்தித்திருக்கிறார்கள். திமுக 15 சட்டமன்ற தேர்தல். இந்த 15 சட்டமன்ற தேர்தலிலும் திமுக ஒரே ஒரு முறை கூட தனியாக போட்டியிட்டது கிடையாது. நினைச்சு பாருங்க, முதல் தேர்தல் 57ல முதல் தேர்தல் போட்டியிட்டாங்க. 57ல இருந்து போன தேர்தல் வரைக்கும் திமுக கூட்டணியில தான் போட்டிட்டாங்க தவிர ஒரே ஒரு தேர்தல் கூட திமுக தனியா போட்டியிட்டது கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட 34 ஆண்டுகள், 89ல தொடங்கி 7 சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி சந்தித்து இருக்கிறது. அதில் 3 தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக போட்டியிட்டிருக்கிறது. எங்களுக்கு தைரியம் இருக்குதுயா, எங்களுக்கு தைரியம் இருக்குது, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, நாங்க தயாரா இருக்கிறோம். நீ தயாரா இருக்கிறியா? திமுக தயாரா இருக்குதா? தனியா போட்டிட்டு தயாரா இருக்குதா? இல்ல, அவங்களால முடியாது, முடியாது. இதான் வசனம் பேசிட்டு இருக்கிறாங்க.